அடுத்தது இந்த அன்பில் மகேஷ் அவர் சொல்கிறார், எங்களுக்கெல்லாம் கடவுள் யாருன்னா எங்களுக்கு வந்து கருணாநிதி தான் மனித கடவுள் அப்படிங்கிறது.
தமிழ் கடவுள் என்று சொன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் முத்தமிழர் கலைஞரை தவிர நாம் வேறு யாரையும் சிந்தித்து பார்ப்பதில்லை.
அதாவது தமிழ் கடவுள் முருகன் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தமிழ் கடவுள் கருணாநிதி தானா. சரி, கருணாநிதி தான் உங்களுக்கு தமிழ் கடவுள். ஆனால் உங்களுக்கு தான் கடவுள்னா பிடிக்காத, கடவுள்னா செருப்பால் அடிப்பீங்கல்ல. அவர் கருணாநிதி படத்தை வச்சுக்கிட்டு அவர் கடவுள் இல்லை, செருப்பால் அடிங்க, கடவுள் பிடிக்காதுல்ல. கடவுளுக்கு செருப்பு மாலை போட்டிங்கல்ல, கருணாநிதிக்கு செருப்பு மாலை போடுங்க. கடவுளுக்கெல்லாம் படத்தை தீ வச்சு கொளுத்துனீங்கல்ல, கருணாநிதி படத்தையும் வச்சு தீ வச்சு கொளுத்துங்க. அதுதானப்பா திராவிடம், அதுதானப்பா நாஸ்திகம். என்று கருணாநிதியை கடவுள்னு சொன்னீங்களோ, கடவுளுக்கு என்ன செஞ்சீங்களோ அதெல்லாம் கருணாநிதி படத்தை வச்சு செய்யுங்க அப்படிங்கிறது தான் அடுத்து அன்பில் மகேஷுக்கு சொல்லக்கூடிய விஷயம். கருணாநிதி கடவுளும் அன்பில் மகேஷ் சொன்னார், உதயநிதியவே கடவுளாக்கிட்டாங்களே. இந்த படத்தை பாருங்கள், உதயநிதி கார் வருது, மாலையாக போட்டு கடவுள் மாதிரி பூஜை பண்ணுறான். கார் வருது, வெக்கங்கட்ட நீங்கள். உதயநிதி எல்லாம் கடவுள் மாதிரி stalin ஐ வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுறீங்க, ஏதோ கடவுள் வந்து வந்த மாதிரி. கடவுள் ஊர்வலத்தில் தான் டான்ஸ் ஆடுவாங்க, அது மாதிரி stalin ஐ கடவுளாக்கி இன்றைக்கி உதயநிதியை கூட, கேவலமான உதயநிதியை கூட பூ மாலை தூவி பூக்களை இது பண்ணி ஊர்வலம் வச்சு கடவுளாக கும்பிட்ற வெக்கங்கட்ட ஆளுங்க உங்க திராவிடம். கருணாநிதி கடவுளாம், கடவுளை கும்பிடுவோன்னு முட்டாள்னு தானே சொல்லுவேன். அப்போ கருணாநிதி கடவுள்னு நீ ஏற்றுக்கிட்டேன்னா நீ முட்டாள் தானே உங்கள் ஈவரை சொன்னபடி அப்படிங்கிறது. இது மற்றும் இவருக்கு அன்பில் மகேஷுக்கு நாம் தெரிவிக்க விரும்பக்கூடிய கருத்து. அடுத்தது இந்த சேகர் பாபுவுக்கு இந்த பவன் கல்யாண் வந்து கலந்துக்கிட்டாராம். என்ன குதி, அவர் ஆந்திராவான், இவர் யோகியர், நீங்கள் தமிழரா, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க சேகர் பாபு? அவர் ஆந்திராவிலேருந்து வந்தவரான். யோகியர்கள் உங்கள் தலைவன்லேருந்து அவ்வளோ பேரும் உங்கள்லேருந்து வந்த ஆளுங்க. நீங்கள் இது பண்ணி அவர் வந்து அவருக்கு சவால் விடுறார். சென்னையில் எங்கேயாச்சும் ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமான்னு சவால் விடுறாரு. நான் சவால் விடுறேன் எடுபடி சேகர் பாபுவுக்கு, நான் சவால் விடுறேன்ப்பா. உங்களை பற்றி ஆரம்ப கட்டத்துலேருந்து அக்கு வேறு ஆடி வேறு எனக்கு தெரியும், அதனால தான் நான் சவால் விடுறேன். சென்னையில் அந்த காலத்துலேருந்து திமுக ஜெயிக்குதும்பா. காரணம், படித்தவன் சென்னையில் ஓட்டே போட மாட்டான். இந்த கூட்டத்தை இவங்க பண்ணுற அட்டூழியங்கள்லாம் பார்த்து அதை பயன்படுத்தி ஆரம்பத்துலேருந்து ஓட்டு போடாதவன் ஓட்டை எல்லாம் கள்ள ஓட்டு போட்ட குரூப்பு நீங்கள். இல்லைன்னா சென்னையில் ஒரு சீட்டு உங்களால் ஜெயிக்க முடியாது. சென்னையில் படித்தவன் ஓட்டு போட்டால் என்ன ஆகும் தெரியுமா? எவனும் ஓட்டு போடுறதில்ல. ஏன்னா திருப்பி நீ இங்கே தான் வருவாங்கன்னா அதை காரணமாக வச்சுக்கிட்டு நீ கள்ள ஓட்டு போட்டு தானே ஜெயிச்சிங்க. சேருவாவுக்கு சொன்னேன், 4000 ரூபா கொடுக்காதீங்க, கள்ள ஓட்டு போடாதீங்க. எவனாச்சும் உன் தலைவன் ஒருத்தன் சென்னையில் ஜெயிக்கிறான்னு சவால் விடுறேன். எல்லா யோக்கியத்தனம், அநியாயம், அக்கிரமம். இவர் தொகுதியில் வட இந்தியர்கள் இருக்கக்கூடிய 2 தெருவில் ஓட்டு போடலன்னு சொல்லி அந்த தெருவுக்கெல்லாம் கரண்ட்டை கட் பண்ணி தண்ணியை கட் பண்ணி பயமுறுத்தி ஓட்டை வாங்கின ஆளுங்க நீங்கள். நேர்மையாக ஓட்டு வாங்கினீங்கன்னா உங்கள் stalin லேருந்து உங்கள் உதயநிதியிலேருந்து நீங்கள் உள்பட ஒருத்தன் ஜெயிக்க முடியாது சென்னையில்.